இந்தியா. எங்கள் தேசம் இந்தியா, இந்தியா, இந்தியா. எங்கள் தேசம் இந்தியா. வருஷமெல்லாம் பூக்கள் பூக்கும் வசந்த தேசம் இந்தியா, இந்தியா, இந்தியா. கோடுகளால் வரைகின்ற தேசமல்ல இந்தியா, கொள்கைகளால் மறைகின்ற தேசமடா இந்தியா. மூன்று பக்கம் கடல் கொண்ட தேசமல்ல இந்தியா, நான்கு பக்கம் புகழ் கொண்ட தேசமடா இந்தியா. வேறு வேறு மொழிகள் கூடி இங்கு விருந்து நின்ற போதிலும் நூறு கோடி நாவில் பேசும் நல்ல ஒற்றை வார்த்தை இந்தியா, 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 இந்தியா.
सारे जहां से अच्छा हिंदुस्तां हमारा हमारा, सारे जहां से अच्छा।
India is our country, we the people of India. India is our country, we the people of India. We the people of India. We the people of India. Our nation, full of passion. Is the most powerful India.
Bomman.
My Lord, Kattabomman உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றான்.
அப்படியா? அவன் கால் கடுக்க நிற்கட்டும். இவற்றையெல்லாம் அப்புறப்படுத்துங்கள்.
நீர்தான் கட்டபொம்மன் என்பவரோ?
ம், நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரோ?
காட்ஸ். நீர் வெகு தூரம் வந்து விட்டீர்.
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதே விரும்பி நானும் வந்துள்ளேன்.
நட்பு வேண்டும், ஆனால் அதற்கேற்ற நடத்தை இல்லை உம்மிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம். நீர் கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம்.
நவாப்பிடமிருந்தும் நாட்டுரிமை பெற்றிருப்பது நாங்கள். நீர் ஏன் என்னை பேட்டி காண வரவில்லை? <laughs>
பேட்டி கொடுப்பவர் நாங்கள். இல்லாவிட்டால் நீ இந்த நாட்டுக்குள்ளே நுழைந்திருக்க முடியாது.
இருமாப்பு என்னும் ஒளியவில்லை உன்னிடம்.
எல்லாம் உடன் பிறந்தது, அது ஒழியாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்ற?
எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது.
எண்ணிக்கை தெரியாதது குற்றம்.
எனக்கா எண்ணிக்கை தெரியவில்லை? அகம் பிடித்தவனே, சொல்கிறேன் கேள். என் பேரரசுக்கு கீழ் இருக்கும் நீ இதுவரை எவ்வித திரைப்பணமும் கட்டவில்லை. உன் நிலத்தில் விளைகின்ற விளைச்சலுக்கு வரியும் கட்டவில்லை. அதற்கென்ற வட்டியும் செலுத்தவில்லை.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விழுகிறது, உமக்கென் கொடுப்பது கிஸ்தி. எங்களோடு வயலுக்கு வந்தாயா, விதை விதைத்தாயா, நாற்று நட்டாயா, ஏற்றம் இறைத்தாயா, நீர் பாய்ச்சினாயா, களை பறித்தாயா, கழனி வாழ்பவர்களுக்கு கஞ்சி கலம் சுமந்தாயா, அல்லது அங்கு கொஞ்சி விளையாடும் நம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து மணி இருந்தாயா, அல்லது நீ மாமனா மச்சானா, மானம் கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் வரி, யாரை கேட்கிறாய் வட்டி? போரடித்து மேலிடத்தில் நெற்குவிக்கும் கூட்டம் உம் தலைகளை நெற்குவிட்டாக துடித்து விடும் ஜாக்கிரதை. துடிக்கிறது மீசு, அடக்கு அடக்கு என்கின்றது உறவு முறை.
என்ன மீசையை முறுக்குகிறாயா? யார் அங்கே? இந்த திமிர் பிடித்தவனை கைது செய்யுங்கள். வாய் கொழுப்பு கொண்டு இவனை தூக்கிலிடுங்கள்.
நான் தோற்று போனாலும் பரங்கரை பழி வாங்காமல் விட மாட்டேன். துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை. என் தாய் நாட்டின் விடுதலைக்காக என் உயிரை தருவது நமக்கு மகிழ்ச்சியே. ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா.
கட்டபொம்மன் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கயத்தாறு என்னும் இடத்தில் தூக்கிலிடப்படுகிறார். மிகச்சிறந்த வீரரான கட்டபொம்மன் தமிழக விடுதலை வரலாற்றில் தனித்துவம் பெற்று விளங்குகிறார்.
சிதம்பரம், நீரோ வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். உன் பெற்றோருடன் வாழ்வதை விட்டுவிட்டு எதற்காக இந்த ஏழை மக்களுக்காக போராடுகிறீர்?
தோழரே, நானோ வழக்கறிஞர். நானே சட்டத்திற்கும் நீதிக்கும் பயப்படுவதா? நம் நாட்டு மக்களுக்கு நாம் உதவி செய்யாமல் வேறு யார் செய்வார்கள்? அவர்களுக்கு என்னால் முடிந்தவரை உதவுவேன்.
சரி சிதம்பரம், நேரமாகிவிட்டது. அந்நிய துணைகளை விலக்கும் போராட்டத்திற்கு நண்பர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். நாம் விரைவாக செல்ல வேண்டும்.
ஆம் நண்பர்களே, சீன துணியாக இருந்தாலும் சரி, சீமை துணிகளாக இருந்தாலும் சரி, அவற்றை ஒதுக்கி நாம் கைத்தறி துணிகளையே பயன்படுத்துவோம். வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
பிள்ளையவர்களே, பிள்ளையவர்களே, உமக்கு தெரியுமா செய்தி? நம் பொருட்களை எல்லாம் ஆங்கில கப்பலில் ஏற்ற அனுமதி இல்லையாம். அதற்கான வரியும் அதிகமாகிவிட்டதாம். துறைமுகத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் வீணாகுகிறது.
பாவம் வணிகர்கள், இவர்களின் குறையை போக்க நாமே ஏன் கப்பல் வாங்கக்கூடாது?
என்ன பிள்ளை வாழ் சொல்கிறீர்? வெள்ளையருக்கு விரோதமாக நம்மால் எப்படியா கப்பல் ஓட்ட முடியும்?
ஏன் முடியாது? ஏனையா முடியாது? ஆறாயிரம் மைல்களுக்கு அப்பால் பிழைக்க வந்தவன் இங்கு வந்து கப்பல் ஓட்டுகிறான். கப்பல் ஓட்டும் பரம்பரையில் வந்த நம்மால் கப்பல் ஓட்ட முடியாதா? நம்மை தடுப்பது எது? நம்மிடம் உள்ள முயற்சியின்மை, ஒற்றுமையின்மை, துணிவின்மை. இந்த தாழ்வு மனப்பான்மையெல்லாம் விட்டுவிட்டு காரியத்தில் இறங்குங்கள். கப்பல் ஓட்டுவது என்னையா கப்பல்? இந்த வெள்ளையரையே நாட்டை விட்டு ஓட்டுவோம்.
ஆம் பிள்ளையவர்களே, இப்போதுதான் எங்களுக்கு உயிரே வருகிறது.
நண்பர்களே, எப்பாடுபட்டேனும் இந்த தூத்துக்குடி துறைமுகத்தில் நம் சுதேசி கப்பல் வலம் வந்தே தீரும். இது சத்தியம். வாருங்கள் மாமா அவர்களே, உட்காருங்கள். வெற்றி கிடைத்து விட்டது மாமா அவர்களே. தங்களின் இந்தியா பத்திரிகை மூலம் ஏற்கனவே கப்பல் வாங்க ஏராளமான பங்குகள் கிடைத்து விட்டன.
அந்த பராசக்தியின் அருள் பிள்ளை வாழ் அகில பாரதம் முழுவதும் தங்களின் முயற்சியை வாழ்த்துகிறது. அடிமை நாட்டில் சுதந்திர கப்பல் ஓட்டும் தமிழ் தலைவர் தாங்கள்தாம். தங்களை நாடு என்றும் மறவாது.
சுதந்திர ஓட்டத்தின் முதல் படிதான் நாம் கப்பல் ஓட்டும் தொழில். அதன் வெற்றி நம் பாரதிக்கு கிடைத்த வெற்றி, இந்நாட்டு மக்களின் வெற்றி.
சிதம்பரம் பிள்ளை அவர்கள்.
அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்.
வெள்ளி பனி மலையின் மீதுலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தளம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளித்தளம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். வெள்ளிப்பனி மலையின் மீதுலாவுவோம். அடி
அந்த சிதம்பரம் பிள்ளைக்கு எவ்வளவு துணிவிருந்தால் நமக்கு எதிராக கப்பல் வியாபாரம் செய்வான். அவனை இப்பொழுது அழைத்து வாருங்கள்.
மிஸ்டர் விக்ஸ், எதற்காக அழைத்தீர்? என்ன சமாச்சாரம்?
கலெக்டர் என்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லை.
உம்மை மனிதர் என்று மதித்தால் தான் இங்கு வந்துள்ளோம்.
ஓகே ஓகே, இந்த பரதேசியின் பெயர் தான் சுப்பிரமணிய சோமு.
பரதேசியா? உம்மை போன்று அண்டி பிழைக்க வந்தவர்கள் தான் பரதேசி. இவர் சுதந்திரத்துக்காக உழைக்கும் சிறந்த மா வீரர் மற்றும் சவம் என்றால் பிணம். இவரோ சுப்பிரமணிய சிவம்.
மன்னித்து விட்டு விடுங்கள் பிள்ளை அவர்களே, அவர்களுக்கு எங்கு தெரிய போகுது நமது பெருமை? பாவம்.
என்ன மேன், நீங்க போற இடம்ல ஒரு ரகலையா இருக்கு. வந்தே மாதரம் வந்தே மாதரம் ஒரே கூப்பாடா இருக்கு. இது நாடா இல்ல உன் வீடா?
ஆம், நீங்கள் தான் எங்கள் நாட்டை காடாக்கி விட்டீர்கள்.
காட்டை நீங்கள் சுடுகாடாக்கி விட்டீர்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய குற்றம் செய்தீர்கள் தெரியுமா? கூட்டம் போட்டு கலவரம் செய்ததால் உங்களை கைது செய்கிறோம். யார் அங்கே? இவர்களை கைது செய்து சிறையில் அடையுங்கள்.
எங்களை சிறையில் அடைத்து விட்டால் ஓய்ந்து விடுவோம் என்று எண்ண வேண்டாம். இந்த நாடு விடுதலை பெறும் வரை வந்தே மாதரம் என்ற தாரக மந்திரத்தை ஒலிக்காமல் ஓய மாட்டோம். வந்தே மாதரம்.
வந்தே மாதரம். இழுத்துச் செல்லுங்கள் இவர்களை சிறையில் நன்றாக கொடுமைப்படுத்துங்கள். அப்பொழுதுதான் திமிர் அடங்கும்.
வ உ சி நாற்பது ஆண்டு வ உ சிக்கு நாற்பது ஆண்டுகள் தண்டனை விதித்து ஆங்கில இழுத்தார்.
கண்ணீரால் காத்தோம்.
கல்லுடைத்தார்.
திருவுளமோ மழைய திருவுளமோ கருக திருவுளமோ மழைய திருவுளமோ சர்வேஷா.
பல இன்னல்களை அனுபவித்த அவரின் உடல்நலம் குன்றியது. அதன் காரணமாக அவரை அரசு விடுவித்தது.
The idea of freedom to which India aspired was the based on realization of spiritual unity. India must be loyal to this great truth and never allow it to be extinguished by the storm of passion sweeping over the present world.
பாரதியை பாடச் சொல்லுங்கள்.
Stop merely self-determination, but self-conquest and self.
பாரதியை பாடச் சொல்லுங்கள்.
வாழ்கவே வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. ஒப்பிலாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை, ஒப்பிலாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. பாரத சமு
சந்திக்க செல்கிறார் பாரதி.
நான் காந்தியடிகளை பார்க்கணும்.
அவர் முக்கியமான கூட்டத்தில் இருக்கிறார், அனுமதி இல்லை.
அனுமதி தேவையில்லை எமக்கு. வணக்கம் காந்திஜி. இன்று மாலை சுதந்திர போராட்ட கூட்டத்தில் கடற்கரையில் பேசப் போகிறேன். தாங்கள் தான் தலைமை தாங்க வேண்டும்.
நீர் தான் பாரதியோ? இன்று என்னால் கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாது. நாளை வேண்டுமானால் பார்க்கலாம். நீர் கூட்டத்தை நாளை நடத்தலாமே.
வேண்டாம் காந்திஜி, தங்கள் அன்பிற்கு நன்றி. நீங்கள் புதியதாக துவங்க இருக்கும் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு என் வாழ்த்துக்கள்.
அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை. நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே.
வைத்தது. நம் பாரத தாயின் நம் பாரத தாயும் அடிமை விலங்கிலிருந்து விடுபட்டு விடுதலை சுவாச காற்றை சுவாசித்தாள். வாழ்க பாரதம்! வந்தே மாதரம்!
வந்தே மாதரம்.
கப்பலேறி போயாச்சு, சுத்தமான ஊராச்சு கண்ணம்மா. நட்ட நடு ராவாச்சு, கட்ட வேற பூவாச்சு பொன்னம்மா. விடியும் வரையில் போராடினோம், புதிரம் மதியாய் நீராடினோம். வெட்கமெல்லாம் வாழாச்சு, துக்கமெல்லாம் கூழாச்சு கண்ணம்மா கண்ணம்மா. நம்ம வாசல் தேடி சாரல் வரும், நெடுவானம் தூவும் தூறல் வரும். வாழ்வில் சூழ்ந்த சோகம் யாவும் கப்பலேறி போயாச்சு, சுத்தமான ஊராச்சு கண்ணம்மா. நட்ட நடு ராவாச்சு, நட்ட வேற பூவாச்சு பொன்னம்மா.